நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதிமுகவினுடைய அந்த பிரச்சாரங்கள் பாஜகவினுடைய இந்த கடந்த 10 ஆண்டு கால செயல்பாடுகளை முன்னிறுத்தி இருக்குமா? எப்படி இருக்கும் உங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்கள்?
அதாவது மாநில உரிமைகளை நாங்கள் மீட்போம், மாநிலம் காப்போம், மாநில உரிமைகளை மீட்போம் என்பதுதான் எங்களுடைய அஜெண்டா. ஆக இந்த தேசிய அரசியல் இருக்கிற பாஜக 10 வருட காலமாக தமிழகத்திற்கு எந்தவித விதத்திலே துரோகம் செய்திருக்கிறதோ அவற்றையெல்லாம் பட்டியலிடுவோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியின் போது செய்திருக்கக்கூடிய சாதனைகளை நாடு முழுவதும் எடுத்துச் சொல்வோம்.
அதே திமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, திமுகவினுடைய அரசு விமர்சிக்கக்கூடிய அதிமுக தலைவர்கள் பாஜகவினுடைய ஆட்சியை விமர்சனங்களை எதுவும் பண்றதில்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க.
கடுமையாக எதிர்க்கிறோம், பிஜேகேவை கடுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் அவர்களுடைய ஒட்டுமொத்தமாக நாங்கள் எதிர்ப்பதில் மாத்திரமல்ல, கூட்டணி இல்லை என்பதிலும் தெளிவோடு இருக்கிறோம்.
அமித்ஷா கதவுகள் திறந்திருக்குன்னு சொல்றாரு, உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு?
அமித்ஷா அவர்கள் கதவுகள் திறந்திருக்கிறது என்று சொல்கிறார், அது அவருடைய கருத்து. ஆனால் எந்த கதவு வழியாக போவோம் என்பதை நாங்கள் தானே தீர்மானிக்க வேண்டும்.
தேமுதிக, பாமக உள்ளிட்ட கட்சிகளும் வந்து அதிமுகவோட தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதா தகவல் இருக்கு. பேச்சுவார்த்தை உண்மையிலே நடக்குதா?
நிச்சயமாக நடந்து கொண்டிருக்கிறது. விரைவிலேயே நல்ல பதில் கிடைக்கும்.
அது அண்ணாமலை நேற்று வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகாக வாக்கு சதவீதம் பாஜகவுக்கு அதிகரிக்கும் அப்படின்னும், மோடிக்கு எதிர்ப்பலை இல்லை, மோடிக்கு எதிராக யாருமே பேச முடியாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு.
இல்லை, பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு கருத்தை வைத்திருக்கிறார். பாஜக ஒரு அதிக சதவீதம் கூடியிருக்கிறது என்று சொல்லி, அது தோராயமாக இல்லை, ஒட்டுமொத்தமாக இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இல்லை, ஒவ்வொரு சில மாவட்டங்களுக்கென்று 1-2% கூடியிருக்கலாமே தவிர ஒரு பெரிய வெற்றியை அவர்களால் பெற முடியாது.
பாமக மற்றும் தேமுதிகவுடன் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையை சுமூகமாக நடத்தி வருவதாகவும் விரைவில் இது தொடர்பாக அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் வைகைச்செல்வன் செய்தியாளர்களிடம் பேசியிருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.